திருக்குறள் கதைகள் கதையெண் முன்னூற்று தொண்ணூற்றி எட்டு. படிக்காதவன். தான் படிக்கவில்லையே என்ற குறை அருளுக்கு எப்போதுமே உண்டு. மூன்று தலைமுறைக்கு முன் அவன் பரம்பரையில் வந்தவர்கள் படித்தவர்களாக மட்டுமின்றி அறிஞர்களாகவும் மதிக்கப்பட்டனர். அவன் தாத்தா ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது அவருடைய தந்தை இறந்ததால் அவர் படிப்பு நின்று போயிற்று. தன் பதினைந்தாம் வயதிலேயே அவர் விவசாயத்தையும் வியாபாரத்தையும் கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டார். வியாபாரம் பெருகி செல்வம் வளர்ந்ததால் தன் மகன்களையும் அவர் அதிகம் படிக்க வைக்காமல் சிறு வயதிலேயே அவர்களை வியாபாரத்தில் ஈடுபடுத்தி விட்டார். அதனால் அருளின் தந்தையும் ஐந்தாம் வகுப்பை தாண்டவில்லை. எழுத படிக்கவும் கூட்டிக் கழிவும் தெரிந்தால் போதாதா, அதற்கு மேல் படிப்பதற்கு என்பதுதான் அருளின் தந்தையின் மனப்பான்மையாக இருந்ததால் அருளையும் அவர் அதிகம் படிக்க வைக்கவில்லை. ஆனால் தன் தந்தை பாட்டன் இவர்களைப் போல் இல்லாமல் சற்று வளர்ந்ததுமே அருளுக்கு கல்வியின் அருமை புரிந்தது. தான் படிக்கவில்லை என்று வருந்திய அருள் நன்கு படித்தவர்கள் குடும்பத்திலிருந்து ஜெயாவை திருமணம் செய்து கொண்டான். ஜெயா அதிகம் படிக்கவில்லை என்றாலும் அவருடைய இரு அண்ணன்களும் நன்கு படித்தவர்கள். நான் படிக்காமல் இருந்துட்டேன், உன் அண்ணன்கள் நிறையா படிச்சிருக்காங்க, அவங்களோட யோசனை எனக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்று திருமணமான புதிதில் அருள் ஜெயாவிடம் கூறிய போது ஜெயாவுக்கு பெருமையாக இருந்தது. ஆயினும் அருள் தான் ஜெயாவிடம் சொன்னபடி செய்யவில்லை. அவர்கள் பையனை பள்ளியில் சேர்க்கும் நேரம் வந்தபோது அவனை ஜெயாவின் சகோதரர்கள் சிபாரிசு செய்த பள்ளியில் சேர்க்காமல் வேறொரு பள்ளியில் சேர்க்க முடிவு செய்தான் அருள். என் அண்ணங்களோட பையங்க அங்கே தான் படிக்கிறாங்க, அது ரொம்ப நல்ல ஸ்கூலு, அதிலே நம்ம பையனே சேர்த்துருங்க என்றாள் ஜெயா. எனக்கு என்னவோ அந்த பள்ளிக்கூடம் பிடிக்கல, அவங்க படிப்பு படிப்புன்னு பையங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்களாமே என்றான் அருள். அது நல்லது தானே, அப்போ தான் நம்ம பையன் நல்லா படிப்பான் என்றாள் ஜெயா. பையங்களை வாட்டி எடுக்கிற பள்ளிக்கூடம் நம்ம பையனுக்கு வேண்டாம், வேறு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அதுவும் நல்ல பள்ளிக்கூடம் தான், ஆனால் அவங்க பையங்களை போட்டு பிழிஞ்சு எடுக்க மாட்டாங்க என்று சொன்ன அருள் தன் பையனை தான் விரும்பிய பள்ளியில் சேர்த்தான். அதுபோல் தன் சேமிப்பை முதலீடு செய்யும் விஷயத்திலும் ஜெயா ஜெயாவின் சகோதரர்கள் பரிந்துரைத்த நிறுவன பங்குகளிலும் பத்திரங்களிலும் முதலீடு செய்யாமல் வங்கி வைப்புகளிலும் அரசாங்க பத்திரங்களிலும் வேறு சில நிறுவனங்களின் பங்குகளிலும் முதலீடு செய்தான் அருள். என்னவோ அண்ணங்கிட்ட கேட்டு ஆலோசனை கேட்டு நடக்க போடலாம்னு சொன்னீங்க, இப்போ எந்த விஷயத்துலையும் அவங்க சொல்றதை கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க, என்னவோ போங்க என்று குறைப்பட்டு கொண்டாள் ஜெயா.
இருபது வருடங்கள் கடந்து விட்டன. அவர்கள் பையன் பள்ளி இறுதித் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரியில் அவன் விரும்பிய படிப்பில் சேர்ந்து விட்டான். நம்ம பையன் நல்ல காலேஜில் சேர்ந்துட்டான், உனக்கு திருப்தி தானே என்றான் அருள். என் அண்ணங்க சொன்ன பள்ளிக்கூடத்தை சேர்க்காம வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பையனை சேர்த்ததும் நான் கொஞ்சம் கவலைப்பட்டேன். ஆனால் நீங்கள் சேர்ந்து சேராதான் இருந்திருக்கு என்றாள் ஜெயா. ஏன், உன் அண்ணங்களோட பையன் நல்லா படித்து நல்ல காலேஜ் தானே சேர்ந்துருக்காங்க என்றாள் அருள். ஆமாம், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஸ்கூலில் அவங்கள கசக்கி போய் பிடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பையன் அது மாதிரிலாம் கஷ்டப்படாமல் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கிட்டானே என்ற ஜெயா சற்று தயங்கிவிட்டு, எங்கள் அண்ணங்கள் செஞ்ச முதலீடுகளை விட நீங்கள் செஞ்ச முதலீடுகள் அதிக லாபத்தை கொடுத்துருக்கேன்னு எங்கிட்ட எங்கள் அண்ணங்கள் சொன்னாங்க என்றார். அப்படியா என்றான் அருள். ஆமாம், அது எப்படிங்க அதிகம் படிக்காததாக இருந்தும் நீங்கள் எல்லாத்தையும் சரியாக யோசிச்சு செஞ்சுருக்கீங்க? ஒருவேளை போன ஜென்மத்தில் நான் நல்லா படிச்சிருக்கலாம், அதுதான் இந்த இந்த ஜென்மத்தில் எனக்கு உதவி இருக்கோ என்னவோ என்றான் அருள். ஜெயா மௌனமாக இருந்தாள். சரி, உன்னால் ஒத்துக்க முடியலன்னா இன்னொரு காரணம் சொல்கிறேன். என்னது? ஒருத்தர் செய்கிற நல்ல செயல் அவரோட ஏழு தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. மூணு தலைமுறைக்கு முன்னால் என் தலைமுறைகள் எல்லாருமே படித்தவங்களாக தானே இருந்திருக்காங்க. அவங்களோட கல்வி அறிவு தான் எனக்கு உதவி செஞ்சிருக்கோ என்னவோ என்றான் அருள். பொருட்பால் அரசியல் இயல் அதிகாரம் நாற்பது கல்வி. குறள் முன்னூற்று தொண்ணூற்றி எட்டு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்படைத்து. பொருள்: ஒருவர் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவருக்கு ஏழு பிறவிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவர் கற்ற கல்வி அவருக்கு பின்வரும் ஏழு தலைமுறைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது இந்த குறளுக்கு திரு மு கருணாநிதியின் உரை. நன்றி.